ஆ, very good, super. கண் எங்க இருக்கு? கண்ணு கண்ணு எங்க இருக்கு? ஆ, கண் அங்க இருக்கு. காது எங்க இருக்கு? ஆ, மூக்கு எங்க இருக்கு? வாய் எங்க இருக்கு? கழுத்து கழுத்து எங்க இருக்கு? கை எங்க இருக்கு? கையே கை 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 உன் கை எங்க? ஆ, அதான் கை. கால் எங்க இருக்கு? கால் கால் தொட்டு காமிங்க. காலில் சப்பல் போட்டிருக்கீங்களா? ஆ, வாய் எங்க இருக்கு? வாய் வாய் எங்க இருக்கு? பல்லு பல்லு எங்க இருக்கு? பல்லு இருக்கா உனக்கு? நாக்கு இருக்கா? நாக்கு, ஐ நாக்கு இருக்கா? பரவாயில்லையே. உதடு எங்க இருக்கு? உதடு அதான் உதடா? Very good, super. விரல் எங்க இருக்கு? ஆ, விரல் இருக்கு. நகம் எங்க இருக்கு? நகம் நகம் எங்க இருக்கு? நகம் எங்க இருக்கு? ஆ, அதான் நகமா? வெரி குட், சூப்பர் டி தங்கம். அழகு பிள்ளை. பண்ணுங்க. Very good. போயிட்டு நாளைக்கு வரணும், அழக்கூடாது. என்ன பாட்டிக்கு ஃபோன் அடிச்சிருக்கேன், வந்துடுவாங்க. என்னப்பா கிளாப் பண்ணுங்க. எப்படி கிளாப் பண்ணுவீங்க? கிளாப் பண்ணுங்க. Very good, super. Tata, bye சொல்லுங்கள்.